வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவருடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். படம் பாண்டவர் பூமி. பாடலாசிரியர் சினேகன், இயக்குனர் சேரன், இசை பரத்வாஜ், பாடியவர்கள் பரத்வாஜ், நடிகர்கள் அருண் விஜய், ராஜ்கிரண், சமிதா. வெளிவந்த ஆண்டு 2001. சேரனின் டைரக்ஷனில் 2001ஆம் ஆண்டு வெளிவந்த ஒரு கிராமத்து கூட்டு குடும்பம், அதன் உறவுகள், அன்பு, பாசம், நேசம், காதல், காட்டுமிராண்டித்தனம் எல்லாவற்றையும் காட்டுகின்ற ஒரு அற்புதமான படம். நாம் ஒவ்வொருவரும் சற்று வயதானவர்கள் எல்லோரும் ஒரு கிராமத்திலோ அல்லது ஒரு நகரத்திலோ தன் தாய், தந்தை, தம்பி, தங்கை, அத்தா, அத்தை, மாமா, சித்தப்பா, சித்தி என்று உறவுகளுடன் தான் பிறந்து வளர்ந்திருப்போம். பின்பு அவரவர் பிழைப்புக்கேற்றவாறு அதே கிராமத்திலோ அல்லது நகரத்திலோ குடியேறியிருப்போம். ஒவ்வொருவரும் அந்தந்த கூட்டுக்குள் வாழ்ந்த காலங்களை பற்றி பேசுகிறது இந்த படம். ஒவ்வொரு தம்பதியினரும் அப்போதெல்லாம் 4-5 குழந்தைகள், ஒவ்வொருவரும் ஒரே வீட்டில் பிறந்து வளர்ந்து படித்து பின்பு எங்கேயோ வாழ்ந்து வருகிறோம். ஆரம்பத்தில் இருந்து வந்த நமது உறவு முறை சந்திக்கும் பொழுது மகிழ்ச்சிகரமானதாகவும் குதூகலமானதாகவும் இருந்திருக்கும். கால மாற்றங்கள், அவரவர் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்கள், உறவுகளிடையே ஏற்பட்ட சொத்து மனக்கசப்புகள், இப்படி பல வகையான குழப்பங்கள் நமது உறவுகள் பிரிந்து கிடக்கின்றன. இப்பொழுது சந்தித்தால் அது ஒரு சடங்கு போன்று சிரித்து பேசி கலைந்து செல்கின்ற அளவுக்கு உறவுகளிடையே ஒரு இனம் தெரியாத விரிசல் இருப்பதை உணர்கிறோம். இது யதார்த்தம். ஆனால் இந்த படம் ஒரு கிராமத்தில் சிலர் அடாவடித்தனத்தால், ரவுடித்தனத்தால், காதலால் ஒரு குடும்பத்தில் விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்பட்டு ஊரை விட்டே ஒதுங்கி வேறொரு ஊர் சென்றுவிட்டு சென்று திரும்பி வந்து தன் சொந்த ஊரில் வாழ ஆசைப்படும் ஒரு குடும்பத்தின் கதை. ஒரு குடும்பத்தில் அவர்களுக்கு 5 குழந்தைகள், அவர்களின் பாசப்பிணைப்பு என்று சேரன் அருமையாக கொண்டு சென்றிருப்பார் படத்தை. அந்த குடும்பத்தை பற்றி பேசுகிறது படம். நம்மை நாம் கூட்டுக்குள் ஒன்றாய் வாழ்ந்த அந்த காலத்திற்கே வந்து நிறுத்திவிடுகிறது. அவரவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்களையும் பழைய நினைவுகளையும் அசை போட இந்த படம் உதவுகிறது. வாருங்கள், பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும் நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம். ஒரு குடும்பத்தில் 5 குழந்தைகள் அவருடைய தாயுடன் சேர்ந்து வாழும் அந்த குடும்பத்தை நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்தது என்று கூறுகிறார் பாடலாசிரியர். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள ஏக்கம்தான். அது ஒரு அழகிய நிலாக்காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும் நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம். காற்றும் கூட எங்களிடம் இரவினில் தூங்க இடம் கேட்கும், மலை துளி கூட என் தாயின் மடியில் தவள தினம் ஏங்கும். ஆகா, பாடல் வரிகளை பாருங்கள். சிநேகனின் அற்புதமான வரிகள். காற்று கூட எங்களோட சேர்ந்து உறங்குவதற்கு இடம் கேட்கும், மலை துளி கூட என் தாயின் மடியினில் தவள தினம் ஏங்கும். நத்தை கூட்டில் நீர் போதும் எங்களின் தாகம் தீர்த்து கொள்வோம், கத்தும் கடலும் கைதட்ட கவிதைகள் போல வாழ்ந்து வந்தோம். தாயின் மடியில் தினம் இருந்து காலை இறந்து காலையில் மீண்டும் உயிர் பெறுவோம், கனவினில் காலையில் ஒளிபெயர்ந்து சொல்லி சொல்லி சுகமாய் தினம் சிரிப்போம். நத்தை கூட்டில் இருக்கிற சிறிய அளவு நீர் போதும் எங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ள, கத்தும் கடலும் கைதட்ட ஆர்ப்பரிக்கின்ற கடலும் கைதட்ட கவிதைகள் போல வாழ்ந்து வந்தோம். தாயின் மடியில் தினமிருந்து காலையில் மீண்டும் உயிர் பெறுவோம். தாயின் மடியில் தினம் இறந்து காலையில் மீண்டும் உயிர் பெறுவோம். கனவினில் காலையில் ஒளி பெயர்த்து சொல்லி சொல்லி சுகமாய் தினம் சிரிப்போம். ஐந்தெழுத்து புதுமொழியை அறிய வைத்த என் அன்னை, அண்ணன் தங்கை ஐவருமே நேசம் கொண்டு தமிழ் மண்ணை நினைவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம். அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். ஐந்தெழுத்து புதுமொழியை, ஐந்து குழந்தைகள் ஒன்றாய் சேர்ந்து வாழ்கின்ற புதுமொழியை அறிய வைத்தாள் என் அன்னை. அண்ணன் தங்கை அனைவரும் நேசம் கொண்டு தமிழ் மண்ணை நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம். அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்ப திரும்ப ஏக்கங்கள். அன்னை ஊட்டிய பிடிசோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம். ஒற்றை கண்ணில் அடிபட்டால் 10 கண்ணிலும் வலி கண்டோம். பள்ளிக்கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் நூலொன்றை, வேதங்கள் நான்கும் சொன்னதில்லை எங்கள் கதை போல் வேறொன்றை. பாருங்கள், அற்புதமான ஒரு குடும்பத்தை பற்றி அற்புதமான வரிகளை பயன்படுத்தி இருக்கிறார் சிநேகன் அவர்கள். அன்னை ஊட்டிய பிடி சோற்றில் ஆயில் முழுக்க பசி மறந்தோம். அன்னை ஊட்டி விடுகின்ற சோற்றில் ஆயில் முழுக்க பசி மறந்தோம். ஒற்றை கண்ணில் அடிபட்டால் 10 கண்ணிலும் வழி கண்டோம். பள்ளிக்கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் நூல் ஒன்றை. பள்ளிக்கூடங்கள் கூட எங்களுக்கு இந்த பாசம் என்னும் நூலை தந்ததில்லை. வேதங்கள் நான்கும் சொல்லவில்லை எங்கள் கதை போல் வேறொன்றை. கண்களும் நீர்த்துளி கண்டதில்லை, அழுதிட அவைகளும் பழகவில்லை. கருப்பா சிவப்பா தெரியவில்லை, கவலைகள் இதுவரை முளைத்ததில்லை. சேகரித்து வைப்பதற்கு தேவை என்று எதுவுமில்லை. இறைவனுக்கும் எங்களுக்கும் இடைவெளி எதுவும் இருந்ததில்லை. எங்கள் கண்கள் நீர்த்துளிகளை கண்டதில்லை, அவைகள் கருப்பா சிவப்பா தெரியவில்லை. கவலைகள் இதுவரை முளைத்ததில்லை. சேமித்து வைப்பதற்கு தேவை என்று எங்களுக்கு எதுவுமே இருந்ததில்லை. இறைவனுக்கும் எங்களுக்கும் இடைவெளி இருந்ததில்லை. அப்படி ஒரு அருமையான குடும்பமாம் அது. நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம். இன்றும் என் நினைவுகள் அவ்வாறு தான் சுற்றி கொண்டிருக்கிறது. நாங்கள் வாழ்ந்த கிராமத்து வாழ்க்கை, கூட்டு குடும்ப வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சிகரமானது, நிம்மதியானது என்பதை நினைத்தாலும் இன்றும் மனம் கலங்குகிறது, உருகுகிறது.
நாங்கள் வாழ்ந்தவர்கள் அனைவருமே நிலவுகள் போல்தான் வாழ்ந்தோம். இன்று அவரவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் எங்களை எங்கெங்கோ எப்படியோ வாழ வைத்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் தனித்தனியாக மகிழ்ச்சியாக வாழ்கிறோமே தவிர கூட்டாக மகிழ்ச்சியாக வாழ்வதாக எனக்கு தெரியவில்லை. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.